நேற்று மேடையில பேசிட்டு இருக்கும் போதே சீமான் ஏதோ சடனா கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு. சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன? அதுக்கும் இந்த வீரவசனுக்கும் செட் ஆக மாட்டேங்குது. தமிழ்நாடு காவல்துறை அவங்களை விசாரணைக்கு கூப்பிட்ட போது வீரமா போய் என்னன்னு என்னன்னு ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா? பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டுல போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன், தயாலு அம்மா என்னோட அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்லாம் யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே. அதனால இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யாருக்காவது அந்த வீரவசனம் என்ன, அப்ப இது என்ன அப்படின்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
கேட்டிங்களா? இவங்க தான் அவருக்கேற்ற சரியான பதிலடி கொடுக்க முடியும், செருப்படி கொடுக்க முடியும். என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? நேற்று பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாரு இந்த மாடுகளோட தலைவர் சீமார் அவர்கள் நடத்தியிருந்தாரு. அவர் வந்து ஏறின உடனே அந்த ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டு கீழே இறங்கி ஓடிட்டாரு. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க காட்டுறேன் பாருங்க. இந்த சம்பவம் குறித்து தான் அவங்க பேசுனாங்க, பாருங்க.
என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம்.
பார்த்துட்டீங்களா? இந்த சம்பவம் குறித்து தான் நடிகை விஜயலட்சுமி வந்து பேசியிருக்காங்க. அதாவது இவர் இறங்கி ஓடினாரு, ஓடனவரு அடிச்சுட்டு வந்த மாதிரி தெரியல, ஏதோ வீராவசனம் பேசிட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்த மாதிரி தான் தெரியுது. வடிவேலு ப சொல்ற மாதிரி தான், சண்டைன்னா சட்டை கிளியத்தானே செய்யுன்ற மாதிரி வீர மாதிரி வந்து பேசிட்டு நின்றுட்டு இருந்தாரு வடிவேலு தோரணையில. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுக தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுகவை திட்டித்தான் பிழைக்க முடியுன்றது எதிர்கட்சிகளோட பிழைப்பாய் போயிடுச்சு. அதனால இவர் வந்து சம்பந்தமே இல்லாம யாரோ வந்து கூட்டத்துல வந்து பிரச்சனை பண்ணதுக்கு திமுகவோட ச நரி இருக்கு, சலசலப்புக்கெல்லாம் இந்த நரி பயப்படாது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுக்கு தான் நம்ம அக்கா விஜயலட்சுமி வந்து சரியான செருப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை குறித்து பேசலாம். அதாவது திமுகவை வந்து ஒரு அரசியல் கட்சி ரீதியாக தேர்தலில் போட்டியிட்டோ வெற்றி பெற முடியலன்னாலும் தன் தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த அந்த பிரச்சனையை கூட சரியா கையாளாம அதில் வந்துட்டு கோட்டை விட்டுட்டு விஜயலட்சுமி கிட்ட தோத்து போய் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவரு திமுகவை பத்தி பேசுறாரு. விஜயலட்சுமி சொன்ன மாதிரி வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொன்ன உடனே தம்பிகளுக்கு தகவல் சொல்லிட்டு சாதாரண சாமானியன் கூட ஒரு ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வாங்கன்னாக்க சிங்கிளா தைரியமா போய் துணிச்சலா போய் நின்று ஸ்டேஷன்ல போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வராங்க. ஆனா இவரு இந்த மாடுகளோட தலைவர் வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு போன லட்சணத்தை பார்த்தோம் தானே, அந்த பொண்ணு வீரப்பனோட பொண்ணு அங்க வந்து என்ன டிராமா போட்டது, அங்க இருக்கிற அந்த தம்பிகள்லாம் என்ன டிராமா போட்டாங்க, எத்தனாயிரம் பேர் அங்க வந்து கூடனாங்க எல்லாம் பார்த்தோம் தானே. ஒரு விசாரணைக்கு போறதுக்கு தைரியம் இல்லாம அவ்வளோ பெரிய கூட்டத்தை எதுக்கு கூட்டிட்டு போகணும்? இவரெல்லாம் வாய் பேசுறாரு, திமுக பத்தி பேசுறாரு. அது இருக்கட்டும். இவங்களை பத்தி என்ன சொன்னாரு விஜயலட்சுமி பத்தி? ஃபர்ஸ்ட் இவங்களை யாருன்னே தெரியாதுன்னாரு. எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை, திமுக தூண்டி விட்டது. இவங்க எல்லா தப்பும் செஞ்சுட்டு யார் பின்னாடி வந்து ஒன்றாங்கனாக்கா திமுக பின்னாடி தான் வந்து ஒன்றாங்க. அந்த தப்பு செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணு தப்பு செய்யாம இருக்க பழகணும், அல்லது தப்பு செஞ்சுட்டா அதை துணிச்சலா எதிர்கொள்ள கத்துக்கணும். அது இல்லாம போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு திமுக பின்னாடி போய் ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு திமுக தூண்டி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொல்லி மக்கள்கிட்ட ஏமாத்துறாரு. அதுக்கப்புறமா முதல்ல யாருன்னு தெரியாதுன்னாரு. அதுக்கப்புறமா சும்மா கொஞ்ச நாள் நாங்க வந்து திரைப்படத்துறையில நான் டைரக்டரா இருந்தேன், அவங்க நடிகையா இருந்தாங்க, வச்சு இயக்கணதுல பழக்கன்னாரு. எங்களை ரெண்டு பேத்துக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னாரு. அதுக்கப்புறமா ஆதாரத்தோட கொண்டுட்டு போயிட்டு அந்த ஏழு முறை கர கரு கழைச்சதை கொண்டுட்டு போய் காட்டி கோர்ட்டுல கே ஸ்டேஷன்ல ஆதாரங்களோட கொண்டுட்டு போய் கேட்டோம்னா எஃப்ஐஆர் போட்டு ஸ்டேஷனுக்கு போகணும். விசாரணைக்கு போயிட்டு வந்துட்டு பழகிட்டு தான் இருந்தோம், ஆறு மாசம் குடும்பம் நடத்தணும்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த கேஸ் தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே எத்தனை பொய் சொன்னாரு, எத்தனை ஏமாத்து, அதுல வந்து தைரியமா துணிச்சலா எதிர்கொள்ள முடிஞ்சதா ஒரே ஒரு பொண்ணு தான் விஜயலட்சுமி. அந்த ஒரு பொண்ணை தனியா தைரியமா எதிர்கொள்ள முடிஞ்சதா? எத்தனை பொய், எத்தனை காம்ப்ரமைஸ், எத்தனை தூது, இவ்வளவும் பண்ணிட்டு நாங்க திமுக மாதிரி குள்ள நரிங்க இல்ல, சம்பந்தமே நம்ம ஒரு திமுகவை எதிர்த்து போட்டி போட்டு ஒரு டெபாசிட் வாங்க முடியல, ஒரு கவுன்சிலர் சீட் வாங்க முடியல. இவரெல்லாம் திமுக பத்தி பேசுறாரு. திமுக பத்தி பேசுறதுக்கு இவருக்குலாம் என்ன தகுதி இருக்கு? முதல்ல திமுக எப்படியா மட்ட கட்சி, எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கட்சி. கட்சி திமுக வந்து தேர்தலில் நிக்கிறதுக்கு முன்னாடியே இந்தி திணி திணிப்பை எதிர்த்து மொழி உரிமையை நிலைநாட்டிய கட்சி. அப்பேற்பட்ட கட்சியை பார்த்து திமுக மாதிரி நாங்க திமுக காரங்க மாதிரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். திமுக காரங்க எப்படிப்பட்ட வரலாறு படைச்சவங்க தெரியுமா? எமர்ஜென்சினா என்னன்னு தெரியுமா இவருக்கு? ம் சட்டை எரிப்பு போட்டு போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? எத்தனை பேர் உள்ள இருந்தாங்கன்னு தெரியுமா? சட்டத்தை எரிச்சு, சட்ட நகல்களை எரிச்சு எத்தனை பேர் சிறை சென்றார்கள் என்று தெரியுமா? வரலாறு தெரியுமா? திமுக வரலாறு, திமுக தலைவரை பத்தி தெரியுமா? மிசா கைதியில ஓராண்டு காலம் தன்னுடைய இளமையை பலி கொடுத்து இருபத்தி மூணு வயசுல திருமணமாகி ஆறே மாசத்துல சிறைக்கு போறாரு தலைவர். சிறைக்கு போயிட்டு வந்து அரசியல்ல இருந்தாக்க இந்த மாதிரி எல்லாம் சிறை தண்டனை கிட கிடைக்கும் என்று ஓடி ஒதுங்கி எண்ணினாரு. துணிச்சலா வந்து எதிர்கொண்டாரு. மிஸ்ஸாவை துணிச்சலா எதிர் எதிர்கொண்டாரு. பூட்ஸ் காலாலையும் லத்தியாலையும் அடி வாங்கியும் அந்த இளம் வயசுல இளமைய பலி கொடுத்து பூட்ஸ் காலால அடி வாங்கி அந்த மிஸ்ஸாவை துணிச்சலா எதிர்கொண்டு வெளியே வந்து இன்னும் வீரியமா செயல்பட்டாரு கட்சியில. திமுக தொண்டர்களை பத்தி தெரியுமா உங்களுக்கு? எப்படிப்பட்ட தொண்டர்கள் என்று? நேற்று கூட ஒரு தொண்டர் குறித்து பதிவு போட்டிருந்தேன். அதாவது கள்ளக்குடி போராட்டம் நடக்குது. அந்த தியாகதுருகம் என்ற ஒரு ஊரை சேர்ந்த மிசா பொன் ரா ராமகிருஷ்ணன் என்பவர் சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு சரக்கு வண்டி லாரியில ஓட்டிட்டு வராரு. சரக்கு ஏத்திக்கிட்டு ஓட்டிட்டு வர்றாரு. ஓட்டிட்டு வர வழியில இந்த மாதிரி கள்ளக்குடியில போராட்டம் நடக்குது என்று சொன்ன உடனே அந்த லாரியை வழியிலேயே நிறுத்திட்டு போய் போராட்டத்துல போய் கலந்துக்கிட்டு சிறை போறாரு. அப்படிப்பட்ட தொண்டர்கள் திமுக கிடைச்ச தொண்டர்கள். அது மட்டும் இல்ல, விசா மிசா கைதியாக ஓராண்டு காலம் அவர் சிறையில இருந்து சிறை கொடுமைகளை அனுபவிச்சு அது அதனாலேயே அவருக்கு வந்து மிசா ராமகிருஷ்ணன் என்ற பேர் வந்தது. அப்படியேப்பட்ட தொண்டர்கள் திமுகவுக்கு கிடைச்ச தலைவர்கள் போல உலகிலேயே வேற எந்த கட்சிக்கும் அப்படி ஒரு தலைவர்கள் இல்லை. பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம் சுயம்பாக உருவான தலைவர்கள், போராட்டத்தின் அடையாளம் தலைவர்கள். அதே போலதான் தொண்டர்களும் திமுகவுக்கு கிடைச்ச தொண்டர்கள் போல உலகிலேயே வேற எந்த கட்சிக்கும் இப்படி ஒரு தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க. திமுகவை பத்தி பேசுறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்குது? விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல முடியல. அவங்களுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு வந்து ஸ்டேஷன்ல பதில் சொல்ல முடியாம கோர்ட்லயே ஸ்டே வாங்கிக்கிட்டு இன்னும் அந்த கேஸை இழுத்தடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நபரு திமுகவை பத்தி பேசுறதுக்கு நகைப்பா தான் இருக்குது. இவர் வந்துட்டு வீரவசனம் பேசிக்கிட்டு சண்டைன்னா சட்டை கிளியத்தானா செய்யணும்ட்டு போய் அடி வாங்கிக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காரு. உங்களுடைய கமெண்ட்டும் இந்த மாடுகளோட தலைவர் நம்ம தமிழ்நாட்டுல என்ன மாதிரி அரசியல், என்ன மாதிரி வீரன் அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டு பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.